இந்தியா ஆஸ்திரேலியா இடையான முதல் டெஸ்ட் போட்டி நடக்க போற அடிலைட் நகர்ல நிலைமை சரியில்லை. அங்க கொரோனா வைரஸ் பாதிப்பு அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலைமையில முதல் டெஸ்ட் போட்டி திட்டமிட்டபடி நடக்குமா அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. அடிலைட் நகரத்தை உள்ளடக்கிய தெற்கு ஆஸ்திரேலியாவுடைய உயர் மருத்துவ அதிகாரி முதல் டெஸ்ட் போட்டி நடக்கிறத பத்தி அதிரடியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ODI T20 test matches நடக்க போகுது. மொதல் ODI match November 27ஆம் தேதி ஆரம்பிக்கும் போது, முதல் டெஸ்ட் போட்டி அடிலைட்ல டே அண்ட் நைட் மேட்சா நடக்கும் போது டிசம்பர் 17 அன்னைக்கு ஆரம்பிக்க போகுது. இந்த முதல் டெஸ்ட்டுக்கு தான் சிக்கல் வந்திருக்கு. இந்தியன் டீம் ஆஸ்திரேலியா போன சில நாட்கள்லயே அடிலைட் நகர்ல கொரோனா வைரஸ் பாதிப்பு எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. முதல்ல சிங்கிள் டிஜிட்ல இருந்தது, இப்போ கிளஸ்டரா பரவி டபுள் டிஜிட்டா மாறிடுச்சு. அடிலைட் இருக்கிற தெற்கு ஆஸ்திரேலியா முழுக்க கடுமையான லாக்டவுன் இருக்கு. தெற்கு ஆஸ்திரேலியாவில இருந்து வேற இடங்களுக்கு போற மக்கள் கட்டாயமா குவாரண்டைன் பண்ணிக்கணும். இப்போ அடிலைட் டெஸ்ட் போட்டி நடக்குமான்ற கேள்வி வந்திருக்கு. உயர் மருத்துவ அதிகாரி நிக்கோலஸ் பரியர் கிட்ட இதை பத்தி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்னால கிரிக்கெட் மேட்ச் நடக்குமான்னு சரியா சொல்ல முடியாது, என்கிட்ட கிறிஸ்டல் பால் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிறிஸ்டல் பால் அப்படின்றது நம்ம ஊர்ல வெத்தலையில மைய போட்டு நடக்கிறத பார்ப்போம்ல, அதே மாதிரி இது மேற்கத்திய பாணி. நிக்கோலா சொன்ன பதிலால முதல் டெஸ்ட் நடக்கிறது கேள்விக்குறியாயிடுச்சு. இருந்தாலும் இப்ப போடப்பட்டிருக்கிற லாக்டவுன் மாதிரி கடுமையான விதிமுறைகளால சீக்கிரமாவே அந்த பகுதியில இயல்பு நிலை திரும்பும், அதுக்காக தான் அப்படி பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா சீக்கிரமாவே கொரோனா வைரஸ் பாதிப்பு குறைஞ்சா லாக்டவுன் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டா அடிலைட்ல பிளான் பண்ண மாதிரி முதல் டெஸ்ட் போட்டி நடக்கும். ஒருவேளை அடிலைட்ல போட்டி நடக்க முடியாம போனா வேற மைதானத்துக்கு மாத்தப்படும். இந்தியன் டீம் பிளேயர்ஸ் இப்ப தெற்கு ஆஸ்திரேலியாவில இருக்கிற சிட்னி நகர்ல ஒரு ஹோட்டல்ல குவாரண்டைன்ல இருக்காங்க. அவங்க அங்கேயே பிராக்டிஸ் பண்ணிட்டு வராங்க. அடிலைட்ல போட்டி நடந்தா அவங்க பாதுகாப்புக்கும் ஆஸ்திரேலியா முக்கியத்துவம் கொடுக்கணும்.